சாரீஸ் எல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு, கொஞ்சம் காமிக்கிறீங்களா?
இந்த வீக்ல கோல்டன் கலர் saree ரொம்பவே ட்ரெண்டிங்ல இருக்கு. டபுள் ஷேட்ல ரொம்ப அழகான பார்டர்ல வந்திருக்க இந்த saree வந்து ரொம்ப கஸ்டமர்ஸ் லைக் பண்ணி ஆர்டர் போட்டுட்டு இருக்காங்க.
வாவ், எல்லா சாரீஸுமே ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரீஸ் எல்லாம் நாங்க எப்படி ஆர்டர் பண்றது?
எப்படி ஆர்டர் போடுறதுன்னு கேக்குறீங்களா? கீழேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பருக்கு உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ டக்குன்னு இப்பவே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க.
அப்புறம் நாங்க சாரி எந்த அட்ரஸ் கொடுத்தாலுமே நீங்க ப்ராப்பரா டெலிவரி பண்ணிடுவாங்களா? எங்களுக்கு வீட்டுக்கு வந்து டெலிவரி கொடுத்துருவாங்களா?
கண்டிப்பாங்க. நீங்க எந்த அட்ரஸ்ல இருந்தீங்கனாலுமே உங்க வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுவோம். வாட்ஸ்அப்ல உங்களோட அட்ரஸை மட்டும் ஷேர் பண்ணா போதும். உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ, அது ஃபேவரட் சாரியோ, அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா போதும். நீங்க கொடுக்குற அட்ரஸ்க்கு ப்ராப்பரா டெலிவரி பண்ணிடுவோங்க.
Sister super, எல்லா கலெக்ஷன்ஸுமே நல்லா இருக்கு. இதெல்லாம் நாங்க தொடர்ந்து பாக்கறதுக்கு என்ன பண்ணணும்?
அப்படியா? இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு காட்டுங்க. இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்பவே வாட்ஸ்அப் வந்து உங்களுக்கு என்ன saree பிடிச்சிருக்கோ அதை இப்பவே பொங்கலுக்கு புக் பண்ணிக்கோங்க.
இந்த வீக்ல எந்தெந்த சாரீஸ் எல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு? சாரீஸ் எல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு, கொஞ்சம் காமிக்கிறீங்களா?
இந்த வீக்ல கோல்டன் கலர் saree ரொம்பவே ட்ரெண்டிங்ல இருக்கு.